வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிகம் அப்படிங்கிறது 8ஆம் இடமாக வரக்கூடியது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைப்பொருளை குறிக்கக்கூடியது, ரகசியங்களை குறிக்கக்கூடியது, மிகவும் நுட்பமான ஆழமான சிந்தனை திறனை குறிக்கக்கூடியது. ஸோ அங்கே என்ன இருக்கும் இல்லை அப்படிங்கிறத அனுமானிக்க முடியுமே தவிர உண்மையிலே அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால தான் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அன்கண்டிஷனலான ஆட்கள். இவங்க இப்படி தான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
அதாவது இங்கே ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறது ப்ரெசண்ட்டில் அவங்களுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியாது. மொத்தமாகவே வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து நவ கிரகங்களுக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம். நவ கிரகங்களுடைய பொதுவான விஷயங்களுக்குள்ளே தான் எல்லாமே இருந்துக்கிட்டு வருது. ஸோ அதற்குள்ளே ஏதாவது ஒரு விஷயங்களுக்குள்ளே அவங்க அடங்கித்தான் ஆகணும். அதை தாண்டி வெளியே எங்கேயும் போக முடியாது. பட் இங்கே என்னன்னா, இந்த புரிதல்கள் மற்றவங்களுக்கு இவங்க சார்ந்த விஷயங்களில் ஏற்படுறதுக்கு கொஞ்சம் லேக் ஆகும். ஸோ இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களை புரிஞ்சிக்கிறது எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே நேரம் இவங்களை மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதும் கிடையாது அப்படிங்கிறதையும் ஒத்துக்கணும். ஏன்னா பொதுவாக மனித மனம் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தான் ரிஸ்க் எடுக்கும். அந்த ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது ரொம்பவுமே லிமிட்டட் தான். ஒரு அளவுக்கு மீறி போச்சுன்னா அது ரிஸ்க் எடுக்க விரும்பாது. ஸோ இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களை ரொம்பவுமே மறைப்பொருள் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுனால இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு மற்றவங்க கொஞ்சம் மெனக்கிட வேண்டியதாக இருக்கும். இவங்கக்கிட்ட பழகணும் அப்படின்னாலே மற்றவங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஸோ ஜென்ரலாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க அப்படின்னாலே ப்ராப்ளம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ப்ராப்ளம் எதில் வரும்னா இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் ப்ராப்ளம் வரும். ஆக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் அமைஞ்சிடும். ஸோ அதில் இந்த விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரக அமைப்புகளால் மற்றவங்களோடு ஒரு உடன்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். கொஞ்சம் ஈஸியாக அடாப்ட் ஆகிடுவாங்க, இவங்களும் சரி மற்றவங்களும் சரி. ஒரு பாதி பேருக்கு மட்டும்தான் அந்த விருச்சிகம் அப்படின்னு வரும்போது ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளை ஏற்படுத்துது. ஸோ ஜென்ரலாக விருச்சிகம் அப்படின்னாலே அது ரொம்ப மோசம், அவங்க வந்து பிடிவாதக்காரங்க கோவக்காரங்க அப்படின்னு பொத்தாம்பொதுவாக சொல்லிட முடியாது. ஜென்ரலாக சொல்லப்போனால் அவங்க பிடிவாதக்காரங்க கோவக்காரங்க தான். பட் அந்த பிடிவாதத்துலேயும் கோவத்துலேயும் ஒரு நியாயம் இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், அதில் உள்ளார்ந்த அர்த்தமும் இருக்கும். அவங்க ஏன் கோவப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மையில அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே ஃப்யூச்சரை எதிர்நோக்கி தான் எல்லா விஷயங்களுமே செயல்படுவாங்க. இன்றைக்கி ஒரு காரியத்தில் இறங்குனாங்க அப்படின்னா அது நாளைக்கோ ஒரு 4 வருஷம் கழிச்சோ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து தான் அவங்க செயல்படுவாங்க. ஃப்யூச்சர் எப்படி அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அவங்க காரியத்தில் இறங்குவாங்க. ஸோ அதற்கு தடுதல் ஏற்படுற மாதிரி பிடிக்காத மாதிரி யாராவது ஏதோ ஒன்று செய்கிறாங்க பண்ணுறாங்க பேசுகிறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல இவங்க வந்து அவங்களுடைய ஆக்ரோஷத்தை காட்டத்தான் செய்வாங்க. ஏன்னா இயற்கையாகவே ஒரு அசாத்தியமான விஷயங்களை இவங்களாக தன்னுடைய சொந்த முயற்சியில் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வர்றாங்க. அதுக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி மற்றவங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் பொழுது அதற்கு எதிர்ப்புகள் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் வரத்தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கு அந்த கோபம் ஆக்ரோஷம் அப்படிங்கிறதெல்லாம் வருது. ஆனால் இன்னொரு 20% பார்த்தீங்கன்னா இந்த சுயஜாதகத்திலேயே அவங்களுக்கு கிரக அமைப்புகள் கொஞ்சம் மோசமாக இருக்கும். ஸோ அந்த நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து அவங்களுடைய சுய தன்மையை இழந்தவங்களாக இருப்பாங்க. உண்மையில் அவங்க வந்து ஏன் கோவப்படுறாங்க, ஆத்திரப்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஒரு நிலையில்லாத தன்மையில் அவங்க செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. இது கொஞ்சம் டேஞ்சரான தன்மை தான். எப்போவுமே அந்த மறைபொருள் அப்படிங்கும்போது ஒரு நிலையில் நம்ம அதை வந்து ஜட்ஜ் பண்ணிட முடியாது அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இந்த விருச்சிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் செயல்படக்கூடியது. அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம் பொருந்தும், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பொருந்தும். பட் இப்போ இங்கே விருச்சிக ராசியாகவும் இருக்குது, ஜாதகம் படி விருச்சிக லக்னமாகவும் இருக்குது. ஒரே ராசி ஒரே லக்னமாக அமைஞ்சிருக்கு. இப்போ இவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலேயே பிறக்கக்கூடியவங்க ஒரு ஷார்ப்பான கத்தி மாதிரி. இந்த கத்தியை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை நான் கத்தியோடு ஒப்பிடுறேன். இந்த கத்தியை மற்றவங்க நல்லதுக்கும் உபயோகப்படுத்தலாம், கெட்டதுக்கும் உபயோகப்படுத்தலாம். புரிஞ்சுதுங்களா? அவங்க வந்து ரொம்ப ஷார்ப்பான ஆட்கள் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த கத்தியை யார் பயன்படுத்துகிறாங்க, எதற்காக பயன்படுத்துகிறாங்க, ஆனால் கத்தி எதற்காக உபயோகமாக இருக்குன்னு, கத்தி என்ன செய்யுது அப்படிங்கிறதான் இங்கே முக்கியம். ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய லைஃப்பை டிசைட் பண்ணும். உண்மையிலே விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க தங்களுடைய லைஃப்பை டிசைட் பண்ணிக்க முடியாது. உண்மையிலே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும், எல்லாத்துலேயுமே திறமை பெற்றவங்களாக ரொம்ப ஷார்ப்பான ஆட்கள் தான், கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, திறமையாக செயல்படக்கூடியவங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால செஞ்சுக்க முடியாது. பெரும்பாலும் இவங்களுடைய டோட்டல் லைஃபுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களை சார்ந்ததாகத்தான் இருக்கும். இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அது வந்து இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. இவங்களுடைய பிறப்பு எப்படிப்பட்டது, இவங்களுடைய குணாதிசயம் என்ன, இவங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா ஒரு அடிப்படை தேவையான எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு இவங்களே சுயமாக இருந்து செஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. அதில் எந்த ஒரு தங்கு தடையும் இருக்காது. படிக்கணும்னு நினச்சா சிறப்பாகவே படிச்சிருவாங்க, வேலை செய்யணும்னு நினச்சா நல்லாகவே வேலை செய்வாங்க, சம்பாதிக்கணும்னு நினச்சா நல்லாவே சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு உண்டான விஷயங்களை அதை அவங்களே பார்த்துப்பாங்க. அதில் எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது, இப்போ மற்றவங்க அப்படிங்கிறது வெளியில் இருக்கிறவங்க மட்டும் அல்ல, குடும்பத்தை சார்ந்தவங்களும் சேர்ந்தவங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன். சுயம்புவாக இவங்க என்றைக்குமே சிறப்பு பெற்றவங்க தான். ஆனால் சென்டிமெண்ட் அப்படின்னு வரும்பொழுது சறுக்கிடுவாங்க. மற்றவங்களை இயல்பாகவே நம்பி நம்பி ஏமாறக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு உண்டு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலே பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுயநலம் அப்படிங்கிறது அதிகமாகிடும். தனக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க, மற்றது எல்லாமே ரெண்டாம் பட்சம்தான்.
எதை செய்கிறதுனாலும் தன்னை மூலதனமாக வச்சே செய்வாங்க. யார் மேலேயுமே ஒரு நம்பிக்கையற்ற தன்மையிலே செயல்படுவாங்க. தான் தோன்றித்தனமாகத்தான் இவங்க செயல்படுவாங்க. தன்னுடைய இஷ்டப்படி தான் எல்லோருடைய காரியங்களும் இருக்கும். நானே ராஜா நானே மந்திரி அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய ஆட்டிடியூடு இருக்கும். யாருடைய பேச்சுக்கும் இடம் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் வளைந்து கொடுத்து போகவும் மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கும் சுக துக்கம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் இவங்களே முழு பொறுப்பாளியாக ஆயிடுவாங்க. அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு கட்டம் வரைக்கும் மற்றவங்களை நம்புவாங்க. யாரோ ஒருத்தங்க மேலே பிரியம் பாசம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கும், இல்லை ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். பட் ஏதோ ஒரு விதத்தில் மற்றவங்களால் ஏமாற்றப்பட்டு அதன் தூண்டுதலால் திரும்பவும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சுயத்தன்மைக்கு அவங்க மாற ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி இவங்களுடைய அந்த சுயத்தன்மைக்கு இவங்க மாறிட்டாங்க அப்படின்னா அந்த நிலைமையிலேருந்து திரும்பவும் மாறுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதன் பிறகு இவங்களுடைய டோட்டல் லைஃபும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பொறுப்பு தான். என்ன நல்லது நடந்தாலும் சரி, அது என்ன கெட்டது நடந்துட்டாலும் சரி, அது வந்து இவங்க மூலமாகத்தான் அது நடக்கும். இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் அது இருக்கும். இவங்க வந்து அதற்கு ஏதோ ஒரு வகையில் காரணக்கர்த்தாவாக இருப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலே பிறக்கக்கூடியவங்களுக்கு 100% பொருந்தும். குணாதிசய வகையில் சிறப்பான காரியங்களை செய்யக்கூடியவங்க, சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க. அதே போல் கொஞ்சம் அடமெண்டல் கோபம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பேச்சுவார்த்தைகளில் ஒரு அளவான ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் ஸ்மார்ட் work கை அதிகம் விரும்பக்கூடியவங்க, ரொம்ப ரிஸ்க் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இல்லை. இந்த சொத்து சுகங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அளவான ஈடுபாடுகள் தான் இருக்கும். ஒரு சிலருக்கு தான் இது சார்ந்த விஷயங்களில் பிடிப்பு அப்படிங்கிறதே இருக்கும். பட் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ராசி லக்னங்களை பிறந்தவங்களுக்கு இந்த ஏட்டுக்கல்வி சுரக்காய்க்கு உதவாது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது இந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே வெறும் இந்த கல்வி ஞானத்தை மட்டுமே பெருசாக இவங்க எடுத்துக்கிறது இல்லை. இந்த சொத்து சுகங்கள், ஆடம்பரமான விஷயங்கள் அப்படிங்கிறதுலுமே இவங்க பெருசாக லைக்கிறது கிடையாது. இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்தால் போதும், போயிட்டு வரக்கு ஒரு வண்டி வாகனம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சும்மா எல்லாத்தையுமே ஜென்ரலாக தான் எடுத்துப்பாங்க. ரொம்ப டீப்பாக ஆடம்பரமாலாம் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல. ஸோ இந்த சொத்து சுகங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிக்கல் லைஃபோடு இருக்கும். ரொம்ப ஆடம்பரமாலாம் எதிர்பார்க்க முடியாது. அதாவது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வேளை இவங்க வீட்டில் இருக்கிறவங்களுடைய ராசி லக்ன அமைப்பு படி அவங்களுக்கு பெருசாகவும் அமையலாம், இல்லை சின்னதாகவும் அமையலாம். பட் ஜென்ரலாக இவங்களுடைய நிலை இந்த விஷயங்களில் இப்படி தான் நிலைப்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். பொருளாதார விஷயங்களும் அப்படி தான் முயற்சிகள் இருக்கும். பட் ஒரு அளவான ஈடுபாடுகள் தான், ரொம்ப பெருசாலாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இல்லை. அண்ட் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள்லையும் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அளவான ஈடுபாடுகள் தான் இருக்கும். ரொம்ப மற்றவங்களுடைய விஷயங்கள்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அளவுக்கு அதிகமாக தலையிட மாட்டாங்க. முதல்ல நான் என்ன பார்த்துக்கிறேன்ப்பா, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பிரயாண விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். நார்மலாகவே இவங்க வந்து பிரயாண பிரியர்கள் தான். இளம் வயதுலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கு போய் வரணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய மனம் வந்து இங்கேயும் அங்கேயுமாக அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். சும்மா அப்படியே கொஞ்சம் அந்த டைமில் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னாலே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. ஸோ நார்மலாகவே வந்து இயல்பாக ஒரு பிரயாண பிரியராக இருப்பாங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. கிளியராக சொல்லணும்னா இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் போன்ற விஷயங்களுக்குள்ளெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மூழ்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து எதை செஞ்சாலும் அதில் காரண காரியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சும்மா யாரோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க, எடுத்துக்கொள்ளவும் மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது முழுமையாக காரணம் இருக்கணும், அதை உண்மையாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த யோக சாதனங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே என்ட்ராகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு இயல்பான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நார்மலாக அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை ஒரு வகையில் கொஞ்சம் லக்கி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் இவங்க மற்றவங்களை தேடி போகிறத விட மற்றவங்க இவங்களை தேடி வர்றது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப உறுப்பினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவங்க மேலே ஒரு தனி அக்கறை, பாசம் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். பட் அது என்னென்னா கொஞ்சம் நெகட்டிவ் இம்பேக்டோடு அது நடந்துக்கிட்டு இருக்கும். அதாவது திட்டிக்கிட்டே அவங்கள பற்றி நினைப்பாங்க. அதாவது பெற்றவங்களாகட்டும், கூட பிறந்தவங்களாகட்டும், இல்லை வரக்கூடிய வாழ்க்கை துணையாகட்டும், பெற்ற குழந்தைகளாகட்டும், எல்லாருமே பார்த்திங்கன்னா இவங்க மேலே கொஞ்சம் அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கும். இவங்க வந்து எப்போவுமே இப்படி தான் அப்படின்னு இவங்க கிட்ட ஒரு லோகோவை பதிச்சிடுவாங்க. ஆனால் அதே நேரம் இவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிரியம், பாசமும் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அந்த அக்கறையை தான் அவங்க வந்து கொஞ்சம் நெகட்டிவாக அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ பாசிட்டிவாக வெளிப்படுத்த முடியாது. அதுக்கு காரணமும் இவங்களாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களால தான் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது. இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபார்வர்டாக இருந்துருவாங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அப்படி இல்லை. இவங்க வந்து இப்படி இருக்காங்க, பட் இப்படி இருக்கிறதுக்கு இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் அவங்க எல்லா விஷயங்களையுமே சொல்கிறதுக்கு வருவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலே பிறந்தவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக பாருங்கள். பட் பண்ணுறது கஷ்டம். ஓப்பனாக சொன்னால் உங்களுடைய நேச்சரே அதுதான், அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக ட்ரை பண்ணுங்கள். பெரும்பாலான குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். ஸோ மற்றபடி ஜென்ரலாக இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இயல்பான நிலைகளில் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பெற்றோர்களுடைய அன்பையும் அரவணைப்பும் பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் அம்மா வந்து கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிக காரியங்களை செயலாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பொறுப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அண்ட் தனிப்பட்ட முறையில் அம்மா பாசம் பிரியம் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. தந்தை வகையில் கொஞ்சம் சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் உணர்வுபூர்வமான விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகும். அதில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அதாவது ஓவர் சென்டிமெண்ட் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வயது வரைக்கும் தந்தை வகையில் சுகபோகங்களை அனுபவிக்கலாம். பட் ஒரு வயதுக்கு மேலே தந்தை வகையில் அதே சென்டிமெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தந்தை வகையில் இந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பெற்றோர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகள் தான் இருக்கும். அந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கூட ஒரு சாதகமான அமைப்பு தான். குறிப்பாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே ஒரு நல்ல நிலைமையை ஏற்படுத்தும். ஏன்னா இவங்களுக்கும் இவங்களுடைய மூத்த உடன்பிறப்புகளுக்கும் குணாதிசய வகையில் ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள். இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. பட் இவங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் இப்படி ஆப்போசிட்டாக ரொம்பவுமே அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பாக இருப்பாங்க, அனுசரித்து போகக்கூடியவங்க எல்லாத்துக்குமே. ஸோ இவங்களையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை அவங்களுக்கு ஒன்று ஆரம்பத்தில் சொன்ன இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் இவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் அப்படிங்கிறது இருக்கும். அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த உடன்பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். அது இளைய உடன்பிறப்புகள் வகையில் கூட ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பட் அந்த கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீயா நானா பிரச்சனை அப்படிங்கிறது அவங்க வகையில் கொஞ்சம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் அவங்களுக்கான செயல்பாடுகள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். அந்த திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு வரும்போதும் ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து காதல் திருமணங்களை அமைத்து கொள்ளவும் செய்வாங்க. அதாவது அவங்களாகவே போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். அதாவது எல்லாருக்கும் அப்படி தான் அமையும்னு சொல்ல வரல. பட் பெரும்பாலும் அந்த மாதிரியான அமைப்புகள் இவங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் அதே போல் தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் இந்த திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது இங்கே பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இவங்க தான் காரணமாக இருப்பாங்க. இல்லைன்னா காரணம் காட்டப்படுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பிரச்சனைகளை வளர்க்காதீங்க. முடிஞ்சால் காம்ப்ரமைஸாக இருப்பாருங்க, இல்லைன்னா அதை விட்டுடுங்க. ஒருவேளை அந்த பிரச்சனைகளை அவங்க வளர்த்து கொண்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாத்துக்கும் இவங்க தான் முழு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் மாறிடும். அதாவது திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது இந்த தேவையில்லாத பழி சொற்களுக்கு ஆளாகிடாதீங்க. மற்றபடி இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமாக தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இயற்கையாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு மற்ற விஷயங்கள் எப்படியோ இல்லையோ, இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகளை தான் எப்போவுமே வேலை செய்யும். அந்த வகையில் இவங்க விருச்சிக ராசியாகவும் இருக்காங்க, விருச்சிக லக்னமாகவும் இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த குழந்தைகள் வகையில் சுக சௌகரியங்களை பெற்று நல்ல வாழ்க்கையை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் மேலே அவருக்கு இருந்த அன்பை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்மூடித்தனமாக விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் முடிஞ்சளவு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, ஓவராக செல்லம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கணும். ஆனால் ஒரு சிலருக்கு அன்எக்ஸ்பெக்டடாக குழந்தைகள் வகையில் கொஞ்சம் செலவுகள், விரயங்கள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. ஸோ அத்தியாவசிய செலவுகள் அப்படிங்கும்போது அதை ஒன்றும் பண்ண முடியாது, செஞ்சு தான் ஆகணும். பட் அது வந்து கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி இந்த தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ ஜென்ரலாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகள் வகையில் சுக சௌகரியங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளாக தான் இருக்கும். அதாவது முழுமையாக நற்பலன்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது, முழுவதுமாக கெடுப்பலன்கள் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியாது. குறிப்பாக இந்த உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். பட் இருந்தாலும் விஷயங்கள், காரியங்கள் ஏதாவது தொந்தரவுகளை, பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அவங்ககிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னாலே அது ஒரு குதிரைக்கொம்பான விஷயமாக தான் இருக்கும். நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நண்பர்களுடைய விஷயங்கள், காரியங்களை இவங்களாகவே இப்போ வாலண்டியராக ஏதாவது விஷயங்களை செய்வாங்க. பட் அதுவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஏன்னா இயற்கையாகவே வந்து ஒரு கான்ட்ரவர்சி தன்மைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. நிறைய நேரங்களில் இவங்களும் பார்த்திங்கன்னா மற்றவர்களை நம்பி ஏமாறக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு முன்னாடியே சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகளில் இந்த உறவினர்கள், நண்பர்கள் வகையில் அடிக்கடி வந்து போகும். ஸோ அவங்களுடைய விஷயங்களில் எப்போவுமே கொஞ்சம் நடுநிலையாக இருந்து கொள்வது நல்லது. ஓவராக இந்த பக்கமும் போயிடக்கூடாது, ஓவராக அந்த பக்கமும் போயிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கணும். அந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் தான் ஒத்து வரும். பட் இருந்தாலும் அதை வந்து ஒரு சர்வீஸ் மைண்டோட இவங்க செய்யணும். ரொம்ப அடமெண்டலாக ஸ்ட்ரிக்டாலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களால வந்து தொழிலோ வேலையிலையோ ஸ்திரமாக இருக்க முடியாது. ஸோ கூட யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். இல்லைன்னா தனிச்சு செயல்படுற மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் இவங்க ஈடுபட்டுட்டு வருவாங்க. ஸோ ஜென்ரலாக இந்த தொழில், வேலை, உத்தியோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். அதான் நல்ல நிலைகள் எட்டி பிடிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. பட் அதை செயல்படுத்தக்கூடிய விதங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஆட்களாக இவங்க இருப்பாங்க. அது வந்து லேசுப்பட்ட விஷயமாக இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்களை தான் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா அந்த தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இவங்க வந்து ஃப்ளெக்சிபிளான ஒரு நபராக இருக்கணும். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது வந்து ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு சிறப்புகளை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுயஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சில கான்ட்ரவர்சியான விஷயங்களை பார்த்துக்கிட்டு வருவாங்க. பட் இருந்தாலும் சுயத்தன்மையோடு மற்றவங்களுடைய ஆதரவோடும் அன்போடும் வாழ்க்கையை சிறப்பாக வாழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். ஒருவேளை சுயஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இல்லை அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சுயத்தன்மையோடு தான் இருக்கும். பட் மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்காது. மற்றவங்களுடைய பார்வையில் ஒரு ஆப்போசிட்டான நபர் போல தான் இவங்க இருப்பாங்க. சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.